வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு பொருளை தான் இந்த காணொலியில் காட்ட போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், பென்சோனிக்கோட ஒரு கேஸ் ஸ்டவ். இது வந்து போர்ட்டபிள், இலகுவாக எங்கேயும் எடுத்து செல்லக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு இருக்குது, பில் இருக்குது, அது இருக்குது, இருக்குண்டு அதெல்லாம் இருக்கும், மேனுவல் இருக்கும். அது அங்கே ஓரமாக ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த பொருளை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது வந்து இங்கே வந்து கேஸ் நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். கேஸ் இது வந்து ஒரு அரை லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட கேஸ். இதில் விலை வந்து ஒரு 5 வள்ளி அப்படி வரும். மலேசியா காசுக்கு ஒரு 5 வள்ளி அந்த அளவில் இது விற்கிது. 5 வள்ளி, 6 வள்ளி, சில இடங்களில் 7-8 வள்ளிக்கும் விற்கும். இதில் விலை வந்து இதில் வந்து 4 வள்ளி 95 காசு தான் போட்டிருக்குது. இப்போ இது வந்து 5 வள்ளி 20 காசுக்கு இதை விற்கிது. ஓகே, இதை எப்படி இதை பாவிக்கணும் அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ் மாதிரி இல்லாமல் இது வட்டமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் தெரியும். அப்படி இல்லை, இது வந்து சேஃப்டிக்காக இப்படி கவுட்டு வைக்கிறது. இப்படி கவுட்டு வச்சுருந்தா நாங்கள் கேஸை வந்து ஆன் பண்ண முடியாது, வேறு எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு சேஃபாக இருக்கும். அதுக்காக இதை இப்படி வைக்கிறது. மற்றது இப்போ பாக்ஸில் வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுக்காக இதை வந்து நாங்கள் இப்படி திருப்பி வச்சுக்கிடலாம். இப்படி திருப்பி வச்சுட்டா இப்போ வந்து இது லோட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இதை வந்து நாங்கள் இங்கே இதில் வந்து மாட்டணும் அப்படின்னா நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதாண்டு இங்கே ஒரு லிவர் மாதிரி ஒன்று இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு ஓப்பனாக ஒரு இடம் இருக்குது. இந்த ஓப்பன் இங்கே வர மாதிரி இதை வந்து நாங்கள் வைக்கணும். வைக்கிறதுக்கு இங்கே இப்படி நிமித்தி இப்படி வைக்க முடியாது. இங்கே சரிவாக எடுத்து இதுக்கு நேராக இப்படி இப்படி நார்மலாக இப்படி வச்சாலே இது ஓகே. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இதை வந்து நாம் இப்படி க்ளோஸ் பண்ணிக்குவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இது வந்து சேம்பர் மாதிரி இதை வந்து நாம் புஷ் பண்ணினா இது வந்து கிட்ட வந்து இப்போ நான் திறந்து காட்டுறேன். இது வந்து பாருங்கள் ஆடாது, ஃபுல்லாக இது வந்து டைட்டாக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு மெக்கானிசம் பாவிச்சிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதை வந்து தெளிவாக பாருங்கள், இந்த ஏரியாவை இங்கே இப்படி இது மூவ் பண்ணும். இதுதான் இதனுடைய மெக்கானிசம். இது வந்து இப்படி நாங்கள் கீழே ப்ரெஷ் பண்ணும்போது இப்படி இருக்கும்போது இது வந்து முன்னோக்கி வரும். இதை நாங்கள் ரிலீஸ் பண்ணும்போது இது பின்னோக்கி வந்துடும். சரி, இதுதான் இதில் இருக்கிற மெக்கானிசம். இது வந்து நார்மலாக வச்சுட்டு நாம் இப்படியே புஷ் பண்ணினோம்னா இப்போ வந்து ரெடி டு யூஸ், இப்போ யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இது வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதை ஒன் பண்ணி உங்களுக்கு பற்ற வச்சு காட்டுறேன்னு பாருங்கள்.
இது வந்து எங்கேயுமே கொண்டு போய் மொபைலாக நாங்கள் போகிற இடங்களுக்கு இதை கொண்டு போய் பாவிக்கிறதுக்கு இது முடியும். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஐட்டம் இது. ஈஸியாக கொண்டு தெரியலாம். நிறைய வெயிட் இல்லை, ஒரு 5 கிலோ 4 கிலோ அளவுக்கு தான் இதில் வெயிட் இருக்குது. ஆனால் சூப்பர் ஒரு பொருள், எங்கேயுமே கொண்டு போய் பயன்படுத்தலாம். இப்போ இதை நாங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எங்களுக்கு தேவையில்லைன்னா நாங்கள் இந்த சேம்பரை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுடலாம். இப்படி மேல் நோக்கி ரிலீஸ் பண்ணிட்டா இது வந்து இப்படி வந்துட்டு மாற்றலாம். ஆனால் இப்போ இருக்கிற இது வந்து பழசு. இது வந்து நான் இதில் எப்போ வாங்கினேன்ட்டு இதில் டேட்டை காட்டுறேன். அப்புறம் நான் இது பழசு எவ்வளோ காலம் பழசுன்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இது பார்க்குறதுக்கு இவ்வளோ புதுசாக இருக்குது, ஆனால் அது ரொம்ப பழசு. ஆனால் இப்போ புதுசாக வந்திருக்கிறது, இப்போ நிகழ்காலத்தில் இந்த ப்ராடக்ட் வந்து வந்திருக்குது. இதில் வந்து புதிதாக கேஸ் சிலிண்டரை வந்து, அதாவது நாங்கள் வெளியில் சமைக்கிற பெரிய சிலிண்டரோட ஹெட்டை வந்து இங்கே கனெக்ட் பண்ணக்கூடிய வகையில் ஒரு அவுட்லெட்டும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நாங்கள் இதுக்கு பயன்படுத்த முடியும். அவ்வளவு ஒரு அதாவது ரெண்டு டூ வேயாக வந்து அதை கொடுத்துருக்காங்க. டூ வே யூஸ்க்கு பயன்படுத்த முடியும். இது வந்து ஒன் வே மட்டும்தான். இப்போ நாங்கள் முதல் சொன்ன மாதிரியே இதை நாங்கள் இதே மாதிரி வச்சுட்டு இதை வந்து நாங்கள் இப்படி கவுட்டு வச்சுடுவோம். கவுட்டு வச்சுட்டா இங்கே சேம்பர் வரான்னு சொன்னால் அப்படி வந்தாலும் பாருங்கள், இதை உடச்சி பிச்சு கொண்டு தான் இப்படி கலண்டு தெறிக்கிற அளவுக்கு தான் இது இருக்கும். ஆகையால் எங்களுக்கு இது ஒரு சேஃப்டி மாதிரி, சரிதானே? மற்றது நாங்கள் இதை பாவிச்சுட்டு நார்மலாக போகும்போது இதை வந்து இப்படி லூஸாகவே இது உள்ளுக்கு இருந்துட்டா எங்களுக்கு கேஸ் லீக்கோ எந்த பிரச்சனையுமே எங்களுக்கு வராது. இது வந்து பாவனையில் இல்லாமல் நீண்ட நாளாக ஒரு தடவை மட்டும் ஒரு மொபைலுக்கு பாவிச்சுட்டு அப்புறம் அப்படியே இது வீட்டில் இருந்தது. இப்போ இதை நான் எடுத்து இதை பாவிக்கக்கூடிய வகையில் இருக்குது. சரி, இவ்வளவு தான் இந்த காணொளி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி மறக்காமல் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றது இதில் வந்து நாங்கள் சமைக்கிறது ஒரு 20 கிலோ வரைக்கும் இதுக்கு மேலே வச்சு சமைக்கலாம். 15லேருந்து 20 கிலோ வரைக்கும் இது மேலே வச்சு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் 25 கிலோ வரைக்கும் நாங்கள் இதில் சமைச்சாலும் இது வந்து தாங்கக்கூடிய அளவில் இருக்குது. மற்றது எவ்வளவு நேரம் சமைக்கலாம் அப்படின்னு பார்த்தா நாங்கள் சமைக்கிற பொருளை பொறுத்தது. ஏனெண்டா இதில் இருக்கிற கேஸ் வந்து அரை லிட்டர் தான். அப்போ அதுக்கேற்ற அளவில் தான் அது வந்து எங்களுக்கு பாவிக்க முடியும். நாங்கள் இது வந்து எங்களுக்கு எமர்ஜென்சி யூஸுக்கு தான் நாங்கள் இதை பயன்படுத்துகிறோம். எங்களுக்கு பெரிய கேஸ் வந்து முடிஞ்சிட்டுண்டா அந்த நேரங்களில் எங்களுக்கு சுடு தண்ணி வைக்க, டீ வைக்க, சாப்பாடு அதுகளுக்கு ஓடு சின்ன சின்ன தேவைகளுக்கு, அதே நேரம் வெளியில் ஏதாவது தங்கி வேலை செய்யணும் அப்படின்னு நாங்கள் வெளியில் போனால் அந்த நேரம் இதை நாங்கள் கொண்டு போயிடுவோம், அங்கே நாங்கள் பயன்படுத்துறதுக்கு. சரி, இவ்வளோ தான் இந்த காணொலி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கேள்வி இருந்துன்னு சொன்னாலும் நீங்கள் கொமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்ல காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.